முக்கிய செய்தி, முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவு தினத்தை முன்னிட்டு திமுகவினருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் மடல் எழுதியுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான மறைந்த கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் வருகின்ற ஆகஸ்ட் 7ஆம் தேதி அனுசரிக்கப்பட இருக்கிறது. இதனை ஒட்டி தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் கடல் அலையிலும் நினைவலையிலும் நிரந்தரமாக வாழும் தலைவர் கலைஞர் என்றும், நம் உயிருடன் கலந்த தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு ஒருவனாக எழுதும் மடல் என்று குறிப்பிட்டு இதனை எழுதியிருக்கிறார். இதில் வருகின்ற 7ஆம் நாள் முன்னாள் முதல்வர் கலைஞரின் 6வது நினைவு நாள் அனுசரிக்கப்படுவதாகவும், கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் பற்றியெல்லாம் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகஸ்ட் 2ஆம் நாள் அன்று புதுப்பிக்கப்பட்ட அண்ணா மேம்பாலத்தின் அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த மேம்பாலம் என்பது முன்னாள் முதலமைச்சராக கருணாநிதி இருந்தபோது கொண்டு வரப்பட்டது. கருணாநிதி தொலைநோக்கு பார்வையுடன் இந்த மேம்பாலத்தில் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக 1973ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்டதை இதில் குறிப்பிட்டு அவர் காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததையும் இதில் கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய அவர், குறிப்பாக பல்வேறு சமுதாயம், அதாவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், அதுவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், சிறுபான்மையினர் சமுதாயத்தினர் என அனைத்து தரப்பினரும் உரிமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் கொள்கை வழியாக நிலைநாட்டிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்றும் இதில் குறிப்பிட்டதோடு, தமிழ்நாட்டில் இட ஒதுக்கீட்டின் அளவினை இன்றுள்ள 69 விழுக்காட்டுக்கு உயர்த்தி வைத்தது கலைஞர் தான் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பட்டியலின மக்களுக்கான இட ஒதுக்கீட்டை 18% உயர்த்தியதோடு, அருந்ததியின மக்களுக்கான 3% உள் இட ஒதுக்கீடு வழங்கியதையும் கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது அந்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் அந்த 3% உறுதி செய்யப்பட்டிருப்பதையும் இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அத்தோடு சிறுபான்மையின சமுதாயத்தினரான முஸ்லிம்களுக்கு 3.5% தனி இட ஒதுக்கீட்டிலும் அதை கொண்டு வரப்பட்டதையும் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சமூக நீதி காவலர் முன்னாள் பிரதமர் VP Singh அவர்களின் ஆட்சி காலத்தில் மண்டல் கமிஷன் பரிந்துரை அடிப்படையில் இந்தியாவில் வாழும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கான 27% இட ஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு தூண்டுகோலாகவும் உறுதுணையாகவும் இருந்தது கருணாநிதிதான் என்றும் இந்த மடலின் மூலம் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வழியில் ஆட்சியை தொடர்ந்து நடைபெற்று வருவதன் காரணமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றியை மக்கள் வழங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய அவர், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலுமே திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களின் குரலும் தோழமை கட்சியினரின் குரலும் பாசிசத்துக்கு எதிரான ஜனநாயக முழக்கங்களாக ஓங்கி ஒலிப்பதாகவும் அதில் தெரிவித்திருக்கிறார். மேலும் மத்திய அரசு போதிய நிதி வழங்காவிட்டாலும் அறிவித்த திட்டங்கள் பல்வேறுவற்றை தமிழக அரசு திறம்பட நிறைவேற்றி வருவதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய அவர், வருகின்ற 7ஆம் தேதி கலைஞரின் கருணாநிதியின் அந்த நினைவு நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலை ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அவரது திருவுருவ சிலை அருகில் இருந்து அவர் ஓய்வெடுக்கக்கூடிய நினைவிடமான அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய கலைஞரின் நினைவிடம் வரை ஒரு அமைதி பேரணி நடைபெற இருப்பதை இதில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் திமுக தலைவராக தானும் இதில் கலந்து கொள்வதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது கலைஞர் நினைவிடத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அவரது வீடியோ காட்சிகள் போன்றவை அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது இதுவரை 10 லட்சம் பேர் அங்கு பார்வையிட்டிருப்பதாகவும் இந்த கடிதத்தில் தொண்டர்களுக்கு அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் இந்த தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள நிர்வாகிகள் அவரவர் பகுதிகளில் உள்ள திமுகவின் அலுவலகங்களில் முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலையிட்டு மலர் தூவி நன்றியை செலுத்த வேண்டும் என்று உடன்பிறப்புகளுக்கு, தொண்டர்களாகிய உடன்பிறப்புகளுக்கு திமுக தலைவரான மு க ஸ்டாலின் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்.
முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவு தினத்தை முன்னிட்டு திமுகவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மடல் எழுதியுள்ளார். இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.